ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள் அவ- அவ- அவர்களும் அஹ், சார்லி சாப்ளின், சார்லி சாப்ளின்னா தெரியும் உங்களுக்கு, அதாவது சினிமா வரும் சார்லி சாப்ளின், அவர் பேசவே மாட்டார், அவருடைய செய்கையிலேயே அந்த நகைச்சுவை வந்துடும். ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. அப்போ ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்காரு, you are a universal personality, நீங்கள் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கிறீங்க, உலகத்தில் எல்லாரும் நீங்கள் ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க, அப்போவே இந்த உலகம் உங்களை நல்லா புரிஞ்சுக்கிடுது. You don't say a word but the world understands what you are saying. அப்போ சார்லி சாப்ளின் அவன் எப்படி ஆள் பாருங்க, என்னோட நீங்கள் பிரமாண்டங்க, ஏன் நீங்கள் சொல்கிறது ஒன்றுமே ஒருத்தனுக்கும் புரியாது, ஆனால் எல்லாரும் உங்களை பாராட்டுறாங்க. சார்லி சாப்ளினை பார்த்து ஆலிஸ் ஐன்ஸ்டீன் சொல்கிறாரு, நீ ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிற, ஆனால் மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. நீ ஒரு வார்த்தை பேசாமல் இருந்தாலும் இந்த உலகம் உன்னை புரிந்து கொள்கிறது, எனவே நீ விசித்திரமானவன், உலகத்தன்மை பெற்றவன். அப்போது சார்லி சாப்ளின் பாருங்க, நான் என்னை விட நீங்கள் பயங்கர பிரமாதம், ஏன்னா நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, ஒருத்தனுக்கு ஒன்றும் புரியல, ஆனால் உங்களை எல்லாரும் பாராட்டுறாங்க, உங்களுக்கு நோபல் பரிசு கொடுக்குறாங்க.